ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான பியூட்டிஃபுல் ஜிம்கா கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸோட ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லட்டு ஜும்கா தான் பார்த்துட்ருக்கோம். டிட்டாச்சபிள் டைப்பில் கோல்டில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன்ஸ், நல்லா பெரிய சைஸுங்க இது. ப்ரைஸ் வந்து ₹850 plus shipping charge வேணுங்கிறவங்க, sorry, ₹799 plus shipping charge வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. Medium size, 799 plus shipping, ₹799 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டி ஃபினிஷிங்குமே வந்து செம்மையாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஒரு சில ஜிம்காஸுமே பார்க்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான ஜிம்முக்கா, லைக் இந்த மாதிரி டாட் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி பேட்டர்ன்ஸ். இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் வரும், தனியாக கழட்டி கூட டைப்பு. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்குங்க. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ தங்கத்தில் வேர் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து உங்களுக்கு ₹350 plus shipping charge வரும். 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் அடிஷ்னலாக, 350 plus shipping. இந்த டிசைன் வந்து 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. All premium quality. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரீபாலிஷபிள் உண்டு, ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ₹350 plus shipping. Super finishing and சூப்பரான குவாலிட்டி. இந்த மாதிரி கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க் ஹேங்கிங்காக கொடுத்துருக்காங்க. ₹350 plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. அண்ட் அடுத்துமே ஒரு சூப்பரான ஜும்கா, நல்ல பெரிய சைஸ் இது கூட. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங் ஒர்க் சூப்பராக இருக்குது. டிட்டாச்சபிள் டைப்பில் வருது உங்களுக்கு. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குங்க. பிக் சைஸ் ஜும்கா இது வந்து. பாட்டம் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரேட் வந்து உங்களுக்கு ₹420 plus, sorry, ₹399 plus shipping charge மட்டும்தான். 399 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு 1 கிராம் மாடலே அப்படியே வரும். ₹399 plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிட்டாச்சபிள் டைப், தனியாக வேணால் கட்டிக்கலாம். சூப்பராக இருக்குது. தங்க மாதிரி இருக்குது அப்படி உங்களுக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான குவாலிட்டி.
அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஜிம்கா. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி த்ரீ லீஃப் வர மாதிரி டாப்ஸு அண்ட் பாட்டம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லீஃப் பேட்டர்ன்ஸ் கூட bottom with golden colour balls கூட ரொம்ப ரொம்ப அழகான ஃபினிஷிங் இருக்குது. சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஜும்கா. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 350 rupees plus shipping charge, 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரியல் கோல்டில் இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 350 plus shipping. Full full stock வந்து அவைலபிலிட்டி இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது. 350 rupees plus shipping. நமக்கு ஸ்டோன் டாப்ஸ் இருக்குது, இல்லை கோல்டில் டாப்ஸ் இருக்குன்னா கூட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி வந்து உங்களுக்கு அந்த கோல்டு லுக் அண்ட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. Regular use for 6 months guarantee. And இந்த ஜிம்காவுமே ஃபுல்லாக ஸ்டாக் வந்துருச்சு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 rupees plus shipping charge. So already purchase பண்ணியிருப்பீங்க. 399 ரூபா. கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 399 plus shipping charge. சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 399 rupees plus shipping charge. Super finishing and சூப்பரான குவாலிட்டி. அண்ட் இந்த மாடல் ஜிம்காவுமே அவைலபிள் இருக்குது இப்போது. 399 rupees plus shipping charge, 399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதில் சின்னது வந்து 299 ருபீஸ் போட்டிருப்போம் வித் ஸ்டோனோட. இது வந்து plain medium size 399 rupees plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். டிட்டாச்சபிள் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த பேட்டர்ன்ஸுமே இப்போ அவைலபிலிட்டி இருக்குது. 299 rupees plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு டாப்பில் ஸ்டோன்ஸ் வரும். 299 plus shipping. So வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 299 plus shipping charge, 299 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.